திருச்சிற்றம்பலம். குருவே சரணம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அறிவார்ந்த சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல ஸ்ரீ தாரக பிரம்மம் வில்லாளி வீரன் வீரமணிகண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கியாளும் ஹரிகரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்பன் திருவடிகளை வணங்கி மீண்டும் எங்களுடைய சரணாகதி சேனல் மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி. சில தவிர்க்க முடியாத காரணங்களாலும் சில சொந்த பிரச்சனைகளாலும் ஒரு சிறிய இடைவெளி, காணொளிகள் பதிவிட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. எல்லாம் வல்ல பகவான் கருணை இருந்தால் மட்டுமே ஒரு நிகழ்வு தொடர்ந்து இயங்கும் என்பதற்கு அத்தாட்சியாக இப்பொழுது மீண்டும் பகவானுடைய கருணையோடு எங்களுடைய காணொளிகளை நாங்கள் துவக்குகிறோம். இனி வரக்கூடிய காலகட்டங்களில் தங்கு தடையின்றி ஆன்மீக பெரியவர்களுக்கும் சான்றோர்களுக்கும் எங்களால் ஆன எங்கள் அறிவு கெட்டிய தகவல்களை உங்களுடன் பரிமாறிக்கொள்ள விரும்புகிறோம். மீண்டும் தடையில்லாமல் உங்களுக்கு காணொளிகளை வழங்க எங்களால் இயன்ற அளவுக்கு முயற்சி செய்கிறோம். நீங்கள் இதுவரை அளித்து வந்த ஆதரவுக்கு நன்றி. இனிமேலும் உங்களுடைய மேலான ஆதரவை எங்கள் வரக்கூடிய காணொளிகளுக்கு நீங்கள் அளிக்க வேண்டும் என்பதை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். இன்றைக்கி நாம் என்ன சப்ஜெக்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, மனம் என்னும் மாயப்பேய் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்கக்கூடிய காணொளியோட தலைப்பு. மனம் ஒரு பேய் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். மனம் ஒரு குரங்குன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க, அது ஏன் அப்படி, அந்த வார்த்தை எதனால் வந்தது அப்படிங்கிறத நம்ம ஆய்ந்து பார்த்தோம்னா, எப்போவுமே மனம் அப்படிங்கிறதுக்கு ஒரே மாதிரியான விஷயங்களை செய்வதற்கு மனதிற்கு பிடிப்பதில்லை. டெய்லி காலையில் உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் இட்லி கொடுத்து பாருங்கள். மூணாவது நாள் சொல்லிடுவாங்க, நாளைக்கு இட்லி சுட்டீங்கன்னா நாங்கள் சாப்பிட மாட்டோம், வெளியே போய் தான் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதே மாதிரி ஒரே டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஒரு துணி கடைக்கு போகிறீங்க, ஒரு டிசைன் பிடிச்சிருக்கு, அந்த டிசைனில் ஒரு 10 செட்டு, ஒரு 10 சேரீ, ஒரு 10 ஷர்ட்டு அப்படி எடுத்து அதையவே டெய்லியும் போடணும்னு சொல்லி பாருங்கள். அது எவ்வளோ பிடிச்ச டிசைனாக இருந்தாலும் மூணாவது நாளில் சலிச்சு போயிடும். இதே மாதிரி தான் ஒவ்வொரு விஷயங்களும். நீங்கள் ஒரே கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறீங்க டெய்லியும், அது கூட ஒரு காலத்தில் சலிச்சு போயிடும். நம்ம வேறு ஏதாவது கோயிலுக்கு போகலாம், வேறு எங்காவது மாற்றமாக போகலாம் அப்படி. அப்போ என்ன இதிலிருந்தெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, மனம் ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப செய்வதை மனம் விரும்புவது இல்லை. அப்போ அது என்ன ஆகும்னா, அந்த மனம் நம்மளை கலைக்க ஆரம்பிக்கும். நாம் வேறு ஏதாவது நோக்கி போகலாம், இட்லி வேண்டாம், நம்ம தோசையை நோக்கி போகலாம் அப்படிங்கும், இந்த ஷர்ட்டு வேண்டாம் வேறு ஷர்ட்டுக்கு நோக்கி போகலாம் அப்படிங்கும். இது மாதிரி வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையுமே திரும்ப திரும்ப செய்யும்போது மனம் சலிப்படைந்துடும். அது எதனால் அது சலிப்படையுது அப்படின்னா, மாற்று விஷயங்களை நோக்கி நம்ம செலுத்தி நம்மை மனம் ஆட்கொள்ள முயற்சி செய்கிறது.
நாம் மனதை ஆட்கொள்ள முயற்சி செய்கிறோம், மனம் நம்மை ஆட்கொள்ள முயற்சி செய்கிறது. ஆனால் மனம் நம்மை ஆளும் வரை நாம் ஆன்மீகத்தின் படியை தொட முடியாது. நாம் எப்பொழுது மனதை ஆள்கிறோமோ அப்பொழுதுதான் ஆன்மீகத்திற்குண்டான வாசல் திறக்கும். இது முன்னோர்களும் சான்றோர்களும் சித்தர் பெருமானும் நம்முடைய குருமார்களும் சொல்லிக் கொடுத்த ஒரு பாடம். இதை நம்ம வாழ்க்கையில நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் பார்க்கலாம். ஒரு சின்ன கதை மூலமாக இந்த மனம் என்ன பண்ணுது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். அஜாமிளன் அப்படின்னு சொல்லி ஒரு வேதம் கற்றறிந்த ஒரு வேதிகர். இது வந்து மகாபாரத காலத்தில் பகவத்கீதைக்கு அப்புறம் ஸ்ரீமத் பாகவதத்தை வந்து சுபயோக மகரிஷி வந்து எடுத்துரைக்கும் போது நடந்த கதை இது. அப்போது அஜாமிளன் அப்படிங்கிற அந்த வேதிகர் வந்து சர்வ சாஸ்திரங்களையும் சர்வ வித சகல வித்தைகளையும் சகல வேதங்களையும் கற்றறிந்த ஒரு ஞானி, ஒரு சிறந்த ஒரு மனிதர். அவர் தனது குடும்பத்தோடு வாழ்க்கையை சிறப்பாக தனது பெற்றோர்களும் மனைவியோடும் நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த மாதிரி நடத்திட்டு இருக்கும் பொழுது எதேச்சையாக வெளியில் செல்லும் பொழுது ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் அந்யோன்யமாக இருப்பதை அவர் காண நேரிடுகிறது. அது தற்செயலாக தான் நடக்குது. ஆனால் அவ்வளோ பெரிய ஞானி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தானும் அந்த பெண்ணை அடைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஒரு மனசுக்குள்ள உதயமாயிருது. இது நார்மலான ஒரு விஷயம்தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கே வெளியில் போகும்போது ஒரு அழகான பெண் நம்மளை கிராஸ் பண்ணாலோ அல்லது அழகான ஒரு ஆண் கிராஸ் பண்ணாலோ மனித மனம் வந்து எகிரி குதிக்கும். அது வந்து தன்னை போல ஒரு அலைபாயக்கூடிய தன்மையில் இருக்கும். நிறைய பேர் அதை ஒத்துக்கிறது இல்லை, அவ்வளோதானே தவிர மற்றபடி இது நடக்கக்கூடிய உண்மை தான். அது வந்து சராசரியாக மனிதனுக்கு ஏற்படக்கூடிய ஒரு செயல் தான், இதில் ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் அதை அந்த நிமிஷத்துமே நம்ம மறந்துட்டு நம்முடைய இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பணும் அப்படிங்கிறது தான் ஒரு சிறந்த புத்திசாலி செய்யக்கூடிய வேலை. மீண்டும் அந்த பாற்ற காட்சியவே நோக்கி போய் தன்னுடைய வாழ்க்கையை தொலைக்கிறது அப்படிங்கிற நிறைய பேர் லைஃப்பில் இருக்காங்க. அது அவங்க என்னன்னா அந்த மனதுக்கு கட்டுப்பட்டவங்களாக மாறிடுறாங்க. அதுதான் பிரச்சனை. அப்போது அந்த அஜாமிளன் அப்படிங்கிறவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவர் அது எவ்வளவோ நாள் அதை மறக்க முயற்சி பண்ணுறாரு, அவர்னால வந்து அது முடியல. ஒரு கட்டத்தில் வந்து அந்த பெண்ணிடமே போய் நான் உன்னோட வாழ ஆசைப்படுறேன், நான் உன்னை அடைய ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி அவர் அந்த பொண்ணுக்கிட்ட கேட்குறாரு. அந்த பொண்ணும் சம்மதம் சொல்லிடுறான். ஆனால் அவருடைய மனைவி வந்து அது வேண்டாம், அது கூடாதுன்னு சொல்கிறாங்க. நார்மலாக எல்லா மனைவியும் அப்படி தானே சொல்லுவாங்க. அப்போ சொல்லும் பொழுது அவருடைய பெற்றோர்களும் சொல்கிறாங்க, இது உனக்கு நல்லதல்ல, நீ வந்து உன்னோட அழகான ஒரு மனைவி இருக்காங்க, அவங்க கூட வாழ்க்கை நடத்தி நீ நாளும் கற்றறிந்த ஒரு வேதிகன், நீ வந்து அந்த வேலையை செய்யக்கூடாது, நீ சாஸ்திரம் கற்றவன், நீ அந்த தவறை பண்ணக்கூடாதுன்னு அவங்க பெற்றோர்களும் அறிவுரைகளை சொல்கிறாங்க. மனைவியும் இது கூடாதுங்கிற அறிவுரையை சொல்கிறாங்க. ஆனால் மனம் பயப்பட்ட அந்த அஜாமிளன் வந்து அவங்க சொல்கிற எந்த அறிவுரைகளும் அவன் மண்டையில் ஏறுறதில்லை. என்ன காரணம்? மனம் அவனை ஆட்கொண்டிருக்கு. அந்த மனம் ஆசைங்கிற ஒரு விஷயத்தை தூண்டி அந்த ஆசை அடுத்த ஸ்டெப்புக்கு எங்கே போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோபம் அப்படிங்கிற விஷயத்தை போய் டச் பண்ணுது. நாம் ஒரு பொருளை ஆசைப்படுறோம், அந்த பொருளை அடையிறதுக்கு யாராவது ஒரு தடை இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? கோவப்படுவோம். யார் மேலே கோவப்படுவோம்? யார் தடை செய்கிறாங்களோ அவங்க மேலே நம்ம கோவப்படுவோம். அப்போ அந்த கோவப்பட்டு அவங்க மேலே நம்ம அவங்களோட கோபத்தை வெளிக்காட்டுவோம். அந்த வெளிக்காட்டுதல் ஒரு கட்டத்தில் போய் என்னாங்கன்னா அவங்களுக்கு நமக்கு முன்னாடி பிரிவை ஏற்படுத்தும். இதுதான் நம்ம முறை. அப்போ அந்த ஆசை அப்படிங்கிற ஒரு விஷயம் ஆரம்பிச்சு அது கோபம் காமமாக மாறி, அந்த காமம் கோபமாக மாறி, கோபம் பிரிவாக மாறுது. அப்போ அந்த மனம் வந்து நம்மளை ஆட்கொள்ளும் பொழுது நாம் வந்து எவ்வளோ பெரிய ஒரு விஷயத்துக்கு ஆளாகிறோங்கிறத நீங்கள் இந்த கதையிலிருந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் 12 வருட காலம் அந்த பெண்ணோட ஒரு வாழ்க்கை நடத்துறாரு. எப்படி நடத்துறாருன்னு கேளுங்க. அவர் ஒரு வேதிகர். அவர் வந்து யாகங்களையும் மற்ற ஆன்மீக காரியங்களையும் செய்யக்கூடிய ஒரு ஆள். இந்த மாதிரி ஒரு தவறான ஒரு பெண்ணோட தொடர்புல இருக்கிறாருன்னு சொன்னால் யாராவது அவரை வந்து யாகம் பண்ணுறதுக்கு கூப்பிடுவாங்களா? கூப்பிட மாட்டாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க? இவர் சரியில்லை, இவரோட நடத்தை சரியில்லை, இவரை கூப்பிட்டு நாம் வந்து பூஜை செய்யக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்களா? நினைக்க மாட்டாங்களா? அப்போ என்ன ஆகுது? அந்த ஆசை காமமாக மாறி கோபமாக மாறி, அந்த கோபம் ஒரு பிரிவாக மாறி குடும்பத்தை பிரிஞ்சு தகாத ஒரு பெண்ணோட வாழ்க்கை நடத்தும் பொழுது தன்னுடைய வருமானமும் அங்கே பாதிக்கப்படுது. என்னன்னா அந்த தொழில் அங்கே நின்று போகுது. யாரும் அவரை கூப்பிடுறதில்ல ஆச்சாரங்களுக்கு, யாரும் அவரை கூப்பிடுறதில்ல யாகங்களுக்கு, பூஜைகளுக்கு. அப்போ என்ன ஆகுது? அவருக்கு வருமானம் குறையுது. ஆனால் இந்த பெண்ணு கூட வாழ்க்கை நடத்தணும்னா அவருக்கு பணம் வேணும். அப்போ மனம் அடுத்த கட்டத்துக்கு போகுது. திருட சொல்லுது, பொய் சொல்ல சொல்லுது, களவாட சொல்லுது, சூதாட சொல்லுது, கொலை செய்ய சொல்லுது, எல்லா வேலைகளையும் பண்றாரு. ஒரு நாளும் கற்றறிந்த ஒரு வேதம் கற்ற ஒரு வேதிகர் இந்த வேலைகளெல்லாம் யாருக்காக பண்றாரு? அந்த மனம் பண்ண ஒரு சின்ன ஒரு தவறு, அந்த சின்ன ஒரு ஆசை, ஒரு சபலம், ஒரு சின்ன இடத்துல ஒரு மிஸ் ஆகிறது, அதில் தான் இது எல்லாமே வந்து சேருது. அப்போ அவர் வந்து 12 வருட காலம் பல தீய செயல்களை செஞ்சு அந்த பொண்ணோட வாழ்க்கை நடத்தி 10 குழந்தைகள் பிறக்குது. அவங்க 2 பேர்த்துக்கு இடையில 10 குழந்தைகள் பிறக்குது. அவங்க 2 பேர்த்துக்குள்ளேயும் வாழ்க்கையில் ஒரு சலிப்பு தோணுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மனம் ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப செய்யறதுக்கு பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டத்தில் வயது ஆயிட்டே இருக்குது. இவர் இறந்தா போதுங்கிற கண்டிஷன் ஒரு அவங்க நினைக்கிறாங்க. அந்த பொண்ணு இனி இவர்னால பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு அவங்க வர்றாங்க. அவர் பண்ண ஒரே ஒரு வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த 10வது குழந்தைக்கு வந்து நாராயணா அப்படின்னு பேர் வைக்கிறார். மற்ற குழந்தைகளுக்குள்ள என்ன பேருன்னே தெரியல. என்ன காரணம்னா சொல்ல முடியாத பேராக கூட இருக்கலாம், அந்த கதையிலேயே அது சொல்லப்படலை. 10வது குழந்தைக்கு நாராயணன் பேர் வைக்கிறார். நாராயணா இங்கே வா, நாராயணா சாப்பிட்டையா, நாராயணா தூங்குனியா, நாராயணா கல் குருகுலத்துக்கு போனியா, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அவர் தொடர்ச்சியாக அந்த 10வது குழந்தை கடைக்குட்டிங்கிறனால அந்த குழந்தை மேலே ஒரு செல்லம், ஒரு பாசம், அதனால் நாராயணா நாராயணான்னு அந்த பல விஷயங்களை சொல்லி இவர் செஞ்ச பல கெட்ட காரியங்களுக்காக யமதூதர்கள் வந்து அவரோட உயிரை எடுக்க வரும் பொழுது விஷ்ணு தூதர்கள் வந்து இவரோட உயிரை எடுக்கக்கூடாது, அவர் நாராயணாங்கிற வார்த்தையை பல முறை உச்சரிச்சிருக்காரு, அதனால நீங்கள் அவரோட உயிரை எடுக்கிறதுக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், அவர் வந்து நாங்கள் வைகுண்டத்துக்கு கூட்டிகிட்டு போகிறோம்னு சொல்லி சொல்றோம். இதுதான் அந்த அஜாமிளனுடைய கதை. இதில் பார்த்தீங்கன்னா 2 விஷயங்கள் நமக்கு சொல்லப்படுது. ஒரு விஷயம் என்னன்னா, தேவையில்லாத பொருட்கள் மேலே நம்ம ஆசைப்பட்டால் என்ன நடக்கும், நம்ம என்ன கதிக்கு ஆளாவோம் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இன்னொன்று, நீ எவ்வளோ பெரிய பாவங்களை செஞ்சிருந்தாலும் பகவான் நாமத்தை நீ திரும்ப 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 தெரிஞ்சோ தெரியாமலோ நீ சொன்னால் உன்னை பகவான் கைவிட மாட்டார் அப்படிங்கிறதும் தெரியுது. எனவே மனம் என்னும் இந்த மாயப்பேயை வெல்வதற்கு பகவான் நாமத்தை சொல்வது ஒன்றே வழி. பக்தி யோகத்தில் ஈடுபட்டு ஆதிசிவனை அடைய எல்லா வழியிலும் நாம் முயற்சி செய்வோம். நன்றி, வணக்கம்.